வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
இது வந்து வேர்க்கடலைக்கு இந்த இடத்த ரெடி பண்ணியிருக்கிறோம். முளை வந்திருக்குது ஊற போட்டு. இப்போ உரத்தை போட்டு அதை போட்டுடலாம், போட்டுருங்க.
இந்த வேர்க்கடலை வந்து சும்மா ஒரு ஆசைக்காக வீட்டு தோட்டத்தில் போடுறோம். போன வாட்டி பேக்கில் போட்டு எடுத்தோம், அதுவே நல்லா வந்துச்சு. இப்போ மண்ணில் போடுறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்ல வெயில், சுட்டரிக்கும் வெயில், அப்படியே சூடாக இருந்துச்சு. சரி, இந்த வேர்க்கடலையை போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டோம்.
குட் மார்னிங் எல்லாருக்கும்.
Good morning.
Happy Easter,
Happy Easter.
Happy Easter.
God bless you.
God bless you.
இன்னைக்கு வந்து சப்பாத்தி வெஜிடபிள் குருமா சாப்பிடலாமா?
சந்தோஷமா எல்லாரும் சாப்பிடுவோம்.
எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடுங்கள், நல்லா சாப்பிடுங்க பிரியாணி எல்லாம் ஈஸ்டருக்கு.
சந்தோஷமா.
சரி, நாங்களும் சாப்பிட்றோம். சப்பாத்தி எப்படி இருக்குது, குருமா எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நானே சொல்லிக்கிறேன்.
புலம்பிட்டு இருக்க.
சந்தன மரம் காமிச்சேன் தானே, இப்போ காய் வந்திருக்குது, பார்க்கலாம். ரெட் ரெட்டாக இருக்குது, பூ வந்திருக்குது. பூ வந்து ஒரு லைட் கலரில் இருக்குது, குட்டி குட்டி பூ. இந்த ரெட் ரெட் வந்து காய். இதை போட்டால் இன்னொரு ஒரு செடி முளைக்கும். சந்தன மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சந்தன மரம்லாம் அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. இங்கே பாருங்க, நல்லா இருக்கு.
இது வந்து சந்தன மரத்தோட காய் ரெட் ரெட்டாக காய்ச்சிருக்குது. அதை உரிச்சா உள்ள கோதுமை மாதிரி இருக்குது. இது போட்டால் உடனே செடி வளரும்.
இது இருக்குது,
ஜூஸ் போடுற ஆரஞ்சு தான்.
முள் இருக்குது.
ஆமாம்.
இருக்குது. ம் நல்லா ஜூஸ் போடலாம் நல்லா.
ம்
ஃப்ரூட் ஷாப்லலாம் நிறைய விற்பாங்க ஜூஸ்.
அதுதான்.
அந்த மரம் தான் இது.
இது நம்ம கீழே இருக்க தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு யாரோ வந்து பறிச்சுட்டாங்க. நாங்கள் பறிக்கிறது இன்னும் கொஞ்சம் காயறது இருக்கு, பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ம்
அது
இது கொஞ்சம் பழுக்கணும்ல.
ம், வெட்டி சாப்பிடணும் அதை.
இது நம்ம பைத்தங்காய் தோட்டம், காராமணி விதைச்சோம்ல அந்த தோட்டம் நல்லா கொடி வளர்ந்துருக்குது. அதுக்கு வந்து சணல் கயிறு கட்டி விட்ருக்குறாங்க. ஒவ்வொரு கொடிக்கும் ஒரு கயிறு, அதை பிடிச்சிட்டு அப்படியே அது மேலே ஏறும். இப்போ தான் புல் வெட்டி சுத்தம் பண்ணாங்க. அதுக்குள்ளே ஒரு மழை வந்ததில் திரும்பி புல் முளைச்சிருக்குது தோட்டம் ஃபுல்லாக. திரும்ப புல் வெட்டிகிட்டே இருப்பாங்க. தண்ணியும் ஊற்றுறாங்க ஸ்ப்ரிங்க்லர்லாம் வச்சு. ஏன்னா ரொம்ப வெயில் அடிக்குது, சூடு அனல் பறக்குது, செடியெல்லாம் வந்து வாடி போயிடும்.
இன்னும் பல பழம் ரெடி ஆகிட்டு பல பழம் ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஈஸ்டர் சண்டே.
ஆமாம்.
நம்ம வீடியோ எப்பவுமே ஒரு நாள் அப்புறம் தானே வரும்.
ம்
இப்போது நான் வந்து எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கிறோன்னா, மாத்தளை சந்தைக்கு போகிறேன்.
ம்
சந்தை இங்கே வந்து பொலன்னு சொல்லுவாங்க. அப்படியே போயிட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் வாங்கிட்டு எப்படி சந்தைலாம் எப்படி இருக்குதுன்னு என் மக்களுக்கு எடுத்து காட்டுவோம்.
அங்கே நான் அப்போ பாட்டு சந்தைக்கு வந்த கிளி.
நம்ம மூணு பேரும் தானே போகிறோம். சரி, ஈஸ்டர் அதுமா எங்கேயாவது போன மாதிரி இருக்கும். சர்ச்சுக்கு போகலையான்னு கேட்பீங்க. இங்கெல்லாம் சர்ச் அவ்வளோவா இல்லை. நாங்கள் கொழும்புக்கு போனால் கண்டிப்பாக சர்ச்சுக்கு போகாமல் இருக்க மாட்டோம்.
இல்லை, சர்ச் ஆக்சுவலாக இருக்குது.
வாரம் ஆனால் நாங்கள் போகிற ஆ அது புரியாது.
அது வந்து சிங்கள சர்வீஸ் தான் இருக்கும் மெயினாக.
போனாலும் என்ன பண்ணனே புரியாது. அதனால் நாங்கள் வீட்டிலே ஜெபம் பண்ணிட்டோம். நம்ம சின்சியராக காலையில் பைபிள் படித்து நாங்கள் குடும்பமாக ஜெபம் பண்ணிடுவோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சென்னைக்கெலாம் போனோன்னா வாரம் வாரம் தவறாமல் சர்ச் அட்டன் பண்ணிடுவோம். எல்லாருமே போகாமல் இருக்க மாட்டோம். அந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும்போது நம்ம வீட்டிலேயே ஜெபம் பண்ணி தப்பு இல்லை. சரி, நம்ம போல் வந்து சூப்பராக இருக்கும். மாத்தளை போல் சந்தை நிறைய காய்கறியெல்லாம் போட்டு நிறைய விவசாயிங்க வந்து அங்கே.
ஆனால் பாரு, இப்போ பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. வெயில் வேற செம்ம கொளுத்து கொளுத்து மாத்தல இல்லை.
இன்னைக்கு வெயில் சூடு வேற பயமாக இருக்குது.
நல்லா காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, எல்லாம் சுருங்கி போயிருக்குமான்னு தெரியல.
ஆனால் இப்போ ரொம்ப ஒன்றும் டைம் ஆகலையே, அதனால் போயிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு காய்கறியெல்லாம் எந்த மாதிரி காயெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம்.
ம்
முருங்கைக்காய் வேணும்னு ஆண்டி கேட்டுட்டே இருக்கிறாங்க அத்தை. அதனால முருங்கைக்காய் இருக்குதான்னு பார்க்கணும். வேறு ஏதாச்சும் காய்கறி பழங்கள் இருந்தால் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற காயை தவிர மற்றது வாங்கணும். இங்கே என்ன இருக்குது? அவ்வளோவா இல்லை இப்போ நமக்கு.
இங்கே தான் முடிய போகுது.
இங்கே என்ன அது பீன்ஸு இருக்குது.
பீன்ஸ் இருக்குது. ஆமாம், ம்
இங்கே முடிஞ்சிச்சு, வீட்டு தோட்டத்தில் முடிஞ்சிச்சு. அங்கே போட்டதில் இருக்குது.
பீன்ஸ் வரது தான் இருக்குது இப்போ. பீன்ஸ் பைத்தியங்காய் பைத்தியங்காய் இருக்குது.
மிளகா மிளகா பைத்தியங்காய் இருக்குது.
ம்.
கீரை கொஞ்சம் இருக்கும் அங்கங்கே.
கீரைனா எல்லாம் பாரத்து கீரை, அந்த கீரை, இந்த கீரை ஃபுல்லாக கிடச்சிடும். கீரை கீரை என்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம் சொல்லு பார்ப்போம்.
ம் கீரை வாங்கினதில்லை, இருந்தாலும் நம்ம கீரை இருக்குது.
ம்.
பார்க்கலாம். இப்போ வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதனால மழை இருட்டிட்டு இருக்குது. வெளியே பார்த்தா ஒரு பக்கம் இருட்டாகுது, ஒரு பக்கம் இப்படி இருக்குது. சரி, எல்லாரும் ஈஸ்டர் நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. நல்லா மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. நாங்கள் இன்றைக்கி என்ன சிக்கன் பிரியாணியும் சாப்பிடுங்க.
ஏன் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டா தான் இருக்கோ? ம்.
எல்லாம் எந்த சாப்பாடுனாலும் சந்தோஷமாக சாப்பிடுங்க.
ம்.
எல்லாருக்கும் ஈஸ்டர் வாழ்த்துக்கள்.
ஏன் கறி சோறு சாப்பிடக்கூடாதோ?
கறி சோறும் சாப்பிடுங்க.
Happy Easter all.
வந்தாச்சு. இப்போ இதான் என்ட்ரன்ஸ். அப்படியே உள்ள போகலாம்.
இந்த மாத்தளை சந்தை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையிலேருந்து அன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் நல்லா இருக்கும். எல்லாரும் காலையிலே வந்து இங்கே வந்து காய்கறி எல்லாம் வாங்குவாங்க. இங்கே எப்படின்னா எல்லா வகையான காய்கறியும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே வந்து விவசாயிங்க வந்து அவங்க தோட்டத்தில் போட்டு அறுவடை செஞ்ச காய்கறியை கொண்டு வந்து விற்பாங்க. வியாபாரிங்க வருவாங்க. நிறைய பக்கத்து ஊரில் அங்கே இங்கே இருந்து வந்து எல்லோரும் இந்த ரோடு ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, மாத்தளை ரயில்வே ஸ்டேஷன், பழைய காலத்து ஸ்டேஷன். அது வாசல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது சந்தை. அது என்ன பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிடுறாங்க அந்த இடத்த. வண்டியெல்லாம் போக வர இல்லாமல் ஃபுல்லாக காய்கறி கடைகள் தான். இப்போ நாங்களும் வந்து இன்றைக்கி சண்டே தானே, அதனால் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியை நாங்கள் பார்த்து வாங்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் எந்த காயெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வாங்காமல் இங்கே இருக்கிற மற்ற காய்கறியை பார்த்து நாங்கள் வாங்கிடுவோம். இங்கே வந்து விலையும் கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. ஆனால் பார்க்க பார்க்க காய்கறியெல்லாம் அவ்வளோ ஆசையாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை வாங்கலாமா அதை வாங்கலாமான்னு. அதனால் நாங்கள் இப்படியே போயிட்டு அந்த கடைசி வரைக்கும் போய் பார்த்து எது தேவையோ அதை ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு மாதிரி நாங்கள் வாங்கிட்டு வரோம். இந்த சந்தையில் காய்கறி மட்டும் இல்லாமல் கருவாடு கடை இருக்குது, மசாலா கடை இருக்குது, அதுக்கப்புறம் சும்மா ஊறுகாய் மாதிரி இங்கே இருக்கிற சில பழங்கள் காய வச்சு போட்டிருப்பாங்க, அந்த கடை இருக்குது. அதே மாதிரி பிளாஸ்டிக் சாமான் கடை இருக்குது. எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம பார்த்து வாங்க வேண்டியது தான்.
நாங்கள் காலையிலே வந்திருந்தோன்னா கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும், இன்னும் காய்கறி இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா வெயிலும் அதிகமாக இருக்குது. சில கடைங்கள்லாம் மூடிட்டே போயிட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா சில காய்கறியோட செடி கூட விற்கிறாங்க. இங்கே சின்ன சின்ன கன்று பாக்கெட்டில் போட்டு நம்ம வேணும்னா வீட்டில் இடம் இருந்தால் வாங்கிட்டு போய் வச்சுக்கலாம். கீரை, பச்சை மிளகா, கத்திரிக்காய், தக்காளின்னு விற்கிறாங்க.
சிறக வர பாரு, சிறக வர பாரு.
கலர் வித்தியாசம் நீட்டமாக இருக்குது. கலர் வித்தியாசமாக இருக்கு.
இது வந்து அம்ப்ரலா, நல்ல மாங்காய் மாதிரி தோலை சீவிட்டு லைட்டாக கட் பண்ணி புளிக்குழம்பு வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு, புளிப்பாக இனிப்பாக கலந்து. நான் இப்போ வாங்கிட்டுருக்கிறது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இதை நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு பாட்டிலில் தண்ணி பிடிச்சி கட் பண்ணி அதில் வச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக வளரும். வீட்டுக்குள்ளே அப்படியே முளைக்கும் அந்த செடி, அந்த கொடி வந்து அப்படியே தொங்கி அழகாக முளைக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஹார்லிக்ஸ் பாட்டில் மாதிரி பெரிய பாட்டிலாக தண்ணி பிடிச்சி வச்சு சக்கரவள்ளி கிழங்க பாதியாக கட் பண்ணி தண்ணியில் பாதி நனையிற மாதிரி வச்சு விடுங்க. அந்த இலை முளைச்சி அப்படியே கொடி அழகாக தொங்கும், மணி பிளான்ட் மாதிரி வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு நான் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு தான் நான் வாங்குகிறேன்.
நாங்கள் எப்போவுமே கீரை கருவேப்பிலலாம் கடையில் வாங்கிறதில்ல. ஆனாலும் நம்மக்கிட்ட இல்லாத கீரையை மட்டும் பார்த்து நாங்கள் வாங்கிடுறது. இப்போ வந்து பொன்னாங்கண்ணி கீரை நம்மக்கிட்ட இல்லை, ஆனால் கலர் கலராக இருக்கிற பொன்னாங்கண்ணி இருக்குது. அடுத்தது கருவேப்பிலை வந்து இப்போ என்னென்னா ரொம்ப காஞ்சி கருப்பாக சிறுத்து போயிருக்குது தோட்டத்தில். அதனால் இவங்கக்கிட்ட நல்ல கருவேப்பிலை இருக்குது, அதை வாங்கிட்டோம். கங்குன் கீரைன்னு இப்போ பேக்கில் போடுறாங்களே அந்த கீரை, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அந்த கீரையும் வாங்குகிறோம்.
கீரை மேக்கா எவ்வளோ வாங்கின? நூற்றம்பது ரூபா.
நமக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் கூடவே வேணும். அவங்க சொல்லறது புரியும், ஆனால் திருப்பி நமக்கு பேச தெரியாததுனால தான் ஒருத்தர் கூட வேணும். நம்பர்ஸ்லாம் எனக்கு அவ்வளோவா சிங்களத்தில் தெரியாது. அதனால் அவங்க எவ்வளோ அமௌண்ட்டு சொல்கிறாங்கன்றது எனக்கு புரியாது. சில தமிழ் கடை இருக்குது, முக்கால்வாசி சிங்கள ஆளுங்க தான் இங்கே இருக்கிறாங்க காய்கறி விற்றுட்டு. அதனால் நாங்களும் வீட்டுக்கு வெங்காயம், தக்காளி, கீரை, அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டோம். ஆனால் இங்கே எங்கேயுமே முருங்கைக்காய் இல்லவே இல்லை. எந்த கடையிலையும் இல்லை, இந்த சந்தையிலேயே இல்லை, கடல்லையே இல்லைன்ட்டாங்க முருங்கைக்காவை. இனிமே தான் வரும் போல். அவ்வளோதான் மக்களே, நாங்கள் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டோம். வெயிலும் அதிகமாக இருக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வள்ளிகாந்தன், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் பேரை சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். God bless you. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.